இந்த திராவிடத்தின் திருவாளர் தலைவர்கள் ஐயா ஸ்டாலின் யார்? அவருடைய மொழி என்ன? அவருடைய இனத்தின் அடையாளம் என்ன? பேரு பெத்த பேரு நீலு என்னது நீ நீலு லேது என்னது தாக நீலு லேது. எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது, இது பார்க்காம வருது எப்படி எப்படி வருது? என்னப்பா இப்படி பண்றீங்களே அப்பா, என்னப்பா நீங்க? நீ எந்த அடிப்படையில் இங்கு இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை சிறுபான்மைன்னு சொல்லு? உன்னை அச்சுறுத்துகிறான், உன்னை பயங்காட்டுகிறான், உன்னை உளவியல் நோயாளியாக்குகிறான், உன்னை குற்றப்படுத்தி கூண்டுக்குள் சுருங்க வைக்கிறான். சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்கிறார். ஆக சிறுபான்மை நீங்கள் தான். இங்கே லிங்குஸ்டிக் மைனாரிட்டி என்று மொழி சிறுபான்மையில் கல்லூரி கட்டி பள்ளிக்கூடம் கட்டி வைத்திருப்பவர்கள் யார்? மொழி பெரும்பான்மை தேசியனத்தின் மக்களை மதத்தை வைத்து சிறுபான்மை என்று சொல்ல நீங்கள் யார்? யார்? பழனி பாபா இல்லை, ஆனால் அவன் தம்பி இந்த நிலத்தில் இன்னும் இருக்க. நீ சொல், பதில் சொல். யார் நீ? எங்களுக்கு பாதுகாப்பா? இங்கே வாழ்கிற இந்த மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பா? என்னது இஸ்லாமிய மக்களுக்கு இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன், இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன். அதெல்லாம் சரி, நீ உட்கார்ந்து இருக்கிற இடம் யார் கொடுத்தது? அது என் இன மக்கள் போட்ட பிச்சை. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று சொல்லி இந்த பயந்தாங்கொல்லிகள் கோழைகள் கோழைகள், வீரம் என்றால் என்னவென்று தெரியாத கோழைகள் இந்த மக்களின் வாக்குக்குள் பாதுகாப்பாக பதுங்கி வாழவும் ஆழவும் செய்து கொண்டிருக்கிறார். உன்னால் தான் அவர்கள் பாதுகாப்பாக வாழ்கிறார்களே ஒழிய, நாம் தான் அவர்களுக்கு பாதுகாப்பே ஒழிய அவர்கள் நமக்கு பாதுகாப்பு இல்லை. இதை புரிந்து என்றைக்கு நீ தெளிகிறாயோ அன்னைக்கு எழுந்து வா. பிடல் காஸ்ட்ரோ சொல்லுகிறான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான். அவன் உறங்கிவிட்டான், ஆனால் அவன் விதைத்த விதைகள் முளைத்து நிற்பதை பார். அதை கவனத்தில் கொள்ளணும்.
அவனே சொல்றார் பாருங்க, எழுச்சி மிக்க ஒரு இளைஞர் கூட்டம் எழுந்து வரும் என்று. எங்கள் உயிர் தலைவன், தமிழின மக்கள் பல்வேறு தேசங்களில் பரவி வாழ்கிறார்கள். ஆனால் தமிழீழ நாட்டில் தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா விழிப்புற்றது என்கிறார். நாம் அடிமைகள், விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வு தமிழ் தேசத்தில் தான், தமிழீழ நாயகத்தில் தான் விழிப்புற்று எழுந்தது என்கிறார். இன்றைக்கு அவன் பிள்ளைகள் தமிழர் தாய் நிலத்திலே தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவை விழிப்புறச் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் விழிப்புற்று எழுங்கள், ஒன்றை உணருங்கள், நாம் பெரும்பான்மை தமிழ் தேசியனத்தின் மக்கள், நாங்கள் தமிழர்கள். ஏன் மதம் மாறிக்கொள்ளக்கூடியது என் உடன் பிறந்தார்களே, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. இன்றைக்கு இந்துவாக இருக்கிற நான் நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம். ஏற்றிருக்கிறோம், ஏற்றிருக்கிறோம். நம் அருமை சகோதரன், என் அன்பு சகோதரன் உடன் பிறந்தார் ஏ ஆர் ரஹ்மான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அவருடைய சொந்த அக்கால் மகன் என் தம்பி ஜி வி பிரகாஷ் அதே சமயத்திலே இருக்கிறார். நாம் பெரிதும் போற்றுகிற இசை இறைவன், இசை அவதாரம் என்னுடைய தந்தை இளையராஜா, அவர் வழிபட்டு அவர் ஏற்றிருந்த அந்த மதத்திலே இருக்கிறார். ஆனால் என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அது மாறிக்கொள்ள முடியும். ஆனால் என் அன்பு சகோதரன் ஏ ஆர் ரஹ்மானும் என் தம்பி ஜி வி பிரகாசும் என் அப்பா இளையராஜாவும் என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவும் தமிழர்கள் என்பதில் எந்த மாறுதலையும் நீ செய்ய முடியாது, செய்ய முடியாது. என் தம்பி அபூபக்கருக்கு நான் தான் தலைமையேற்று திருமணம் நடத்தி வைத்தேன். அவன் நேசித்தவன் இவர்கள் சொல்வது போல இந்து, வேற குடி, வேற சாதி. அவன் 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 இணையராக இணையர் அந்த நொடி வரை அபு சிறுபான்மை, இந்த மகள் பெரும்பான்மை. அபுவின் மனைவியாக ஆன அடுத்த நொடியில் அவள் சிறுபான்மை. இதை எப்படியடா நீங்கள் ஏற்கிறீர்கள்? இப்போது என் அப்பா இளையராஜா பெரும்பான்மை, என் தம்பி யுவன் சங்கராஜா சிறுபான்மை என்றால் நீங்கள் எப்படி சொல்லுபவனை? இந்த இந்த ஷூ கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு தே செருப்பு விளக்க மாட்டேன், போடா நாயே, போடா நாயே, போடா. அதை என்று நீ உணர்கிறாயோ அன்றைக்கு நீ நிமிர்ந்து விடுவாய், நிமிர்ந்து விடுவாய். இந்த தொகுதியில் நிறுத்தினால் இஸ்லாமியர்கள் அதிகம் வாக்கு செலுத்துவார்கள் என்று சொல்வார்கள். அந்த தொகுதியில் நான் வேற ஒரு இஸ்லாமியர் இங்கு இல்லை, அங்கதான் நிறுத்துவேன். நிறுத்தியிருக்கேன். ஏன் நான் நிறுத்துற என் தங்கி தம்பிச்சியை நீ இஸ்லாமியனை பார்த்தா போற்றாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டு.
கருப்பு சட்டையை போட்டு பேசுறார், சிவப்பு சட்டையை போட்டு பேசுறார், மஞ்சள் சட்டை. சட்டையின் வண்ணத்தை பார்க்காதடா, என் எண்ணத்தை பாருடா, என் எண்ணத்தை பாரு. கேவலம் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டே அறுபது ஆண்டுகளா எங்களை தூக்கி இப்ப சந்துக்குள்ள போட்டிருக்க. இன்னும் ஒண்ணு இருக்கு சுடுகாட்டுல போடுறது. அதை புரிந்து கொண்டு என்னரும் தமிழ் சமூகங்கள் நிமிரணும். இப்ப நாடகத்தை பார்த்தீல் என்ன நடக்குதுன்னு, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். ஏய், இந்த வயசுல இருந்து ஒரே நாடகம்ங்க, ஒரே கதாசிரியர், ஒரே வசனம், ஒரே திரைக்கதை. Change the play, at least change the single dialogues. எதையாவது ஒண்ணு ஒண்ணும் பண்றது அதேதான். புதிய கல்விக் கொள்கை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் இல்லையா? ஏற்று செயல்படுத்தி விட்டார்கள். இல்லம் தேடி கல்வி அந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருக்குது. மூணாப்பு, அஞ்சாப்பு, எட்டாப்புக்கு பொதுத் தேர்வு வரப்போகுது பல பள்ளிக்கூடங்களில். இந்தி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்துவிட்டது. அனுமதிச்சதார் இவர்கள் தான், இவர்கள் தான். மும்மொழி கொள்கை என்றால் அந்த மும்மொழியில் உம்மொழி ஏன் வருகிறது? இதுதான் எங்கள் கேள்வி. எம்மொழி கொள்கை எங்க? இந்தியா இந்தி பேசுகிறவர்களின் நாடு என்றால் இந்தி பேசுகிறவர்களுக்கு நாடாக இந்த நாடு இருந்ததா? இருந்ததா? இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததா? உருவாக்கப்பட்டதா? இந்தி பேசுகிறவர்களின் தாயகமாக இந்த நிலப்பரப்பு மொத்தமும் இருந்ததா? பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களின் தேசமாக நிலப்பரப்பாக இது இருந்ததா? இந்த கேள்விக்கு யார் இடத்துல பதில் இருக்குது? இந்தியா ஒற்றுமை மிக்க, ஒருமைப்பாடு மிக்க, இறையாண்மை கொண்ட நாடாக இருக்க வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஆட்சி மொழியாக ஆக வேண்டும். அதான் வழி, ஒரே வழி அதுதான். இது என் நாடு என்றால் என் தாய்மொழிக்கான உரிய மதிப்பு அங்கீகாரம் இருக்கணும். இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை பேசுகிறார்கள் என்பது அவர்கள் கொடுத்த அறிக்கை தான். இருபத்தி ஆறாயிரம் பேசுகிற மக்கள் பேசுகிற சமஸ்கிருத மொழிக்கு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலில் கல்வெட்டு இருக்கிறது. உலகத்தின் மூத்த மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி என்னரும் தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரமும் இல்லை. இதை கேட்காது நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எங்களுக்கு வந்து காசு தர மாட்டேங்கிறாங்க, நாங்க வாத்தியாருக்கு சம்பளம் போட முடியல, நாங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்? இதுக்கு எதுக்குப்பா முதலமைச்சர், இதுக்கு எதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்? எதற்கு புலம்பிக் கொண்டு நிற்க? எதற்கு உங்களுக்கு அதிகாரம்? எதற்காக? எதற்காக?
இவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் எல்லாம் இந்தியை படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி விட்டார்கள். தமிழ் படிக்க வாய்ப்பில்லாத நிலையை என் தாய்மொழியை அழித்து ஒழித்து விட்டு புதிதாக மூன்றாவது மொழி இந்தியை படி என்று தமிழ் எழுத படிக்க தெரியாத மூன்று தலைமுறைகள் உருவாகிவிட்டது. தமிழ் இனம் அழிந்து விட்டது. அப்ப சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்களை தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழை மீட்சியுற வைக்க, தமிழ் தேசிய மக்களை எழுச்சியுற வைக்க இருக்கிற ஒரே வழி நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சியில் நாம் திரள்வதுதான். இவர்கள் நடிப்பார்கள். ஜவஹர் நேசன் என்கிற கல்விக் கொள்கையை வகுக்கிற அந்த குழுவில் இருந்த பெருமகன் ஏன் வெளியேறினார்? இவர்கள் புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறார்கள், இங்கு நமக்கு வேலை இல்லை என்றுதான் வெளியேறி போனார்கள். அவர் கொடுத்த பேட்டி இருக்கிறதே, காணொலியில் இன்றும் அவர் சந்தித்த நேர்காணல்கள் இருக்கிறதே, பதில் இருக்கிறதா? இவர்கள் தமிழ் வளர்க்கிறது எப்படி? நம்ம சதுரங்க விளையாட்டுகள், நம்ம செஸ், கேலோ இந்தியா, கேலோ என்ன மொழி? இந்தி. ஜல் சீவன் திட்டம், தூய குடிநீர் திட்டம், அப்படியே ஜல் சீவன் எழுதி வச்சிருப்பாங்க. இதான் இவர்கள் தமிழை வளர்க்கிறது. தமிழர் வளர்க்க பெருமக்கள் சவுகார்பேட்டையில பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள். ஜெயின்களும் மார்வாடிகளும். அவர்களுக்கு தமிழ் தெரியும். அப்போது தமிழில் பேசி வாக்கு கேட்க வேண்டியதானே, அங்கே இந்தியில் பேசி வாக்கு கேட்பார்கள். தமிழிலே சுவரொட்டி ஒட்ட வந்தேனே, இந்தியிலே சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்பார்கள். ஏன் ஈரோடு கிழக்கிலே ஒட்டி கேட்டார்கள்? ஏன் இந்தியை எதிர்க்கிறார்கள்? நாம் நம்ப வேண்டும், நம்ப வேண்டும். இந்த நாடகத்தை ஒழிக்கிறது இல்லை தம்பி, நாடக கொட்டகையே கொளுத்த வந்தவர்கள் நாங்கள் என்பதை நீ புரிஞ்சு வச்சுக்க. நீ இந்த நாடகத்தை ரொம்ப நாள் நடத்திட முடியாது, இங்க அது நடத்த முடியாது. பல புரட்சி தீக்குச்சிகள் எரிந்து பற்ற வைத்திருக்கிற புரட்சி நெருப்பு இது. அதில் ஒரு பெரும் நெருப்பு புரட்சியாளர் பழனி பாபா என்பது. எங்களின் மொழிக் கொள்கை உடன் பிறந்தார்களே தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேசினத்திற்கும், தெலுங்கருக்கும், கன்னடருக்கும், மலையாளிக்கும், துளுவருக்கும், பீகாரிக்கும், குஜராத்திற்கும் அவனவன் தாய் நிலத்திலே அவனவன் மொழி ஆட்சி மொழி, பண்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, எல்லாம் பயன்பாட்டு மொழி, ஒரு தொடர்பு மொழி ஆங்கிலம், பயிற்று மொழி தமிழ், பயிற்று மொழி தெலுங்கு, பயிற்று மொழி கன்னடம், பயிற்று மொழி மராட்டியம், ஆங்கிலம் கட்டாய பாட மொழி. உலக மொழிகள் எல்லாம் விருப்ப மொழி.
அது இந்தி, அது தெலுங்கு, அது உருது, அது சமஸ்கிருதம், எது வேணுமோ எங்கள் பிள்ளைகள் விரும்பினால் கற்கட்டும். பிரெஞ்சா, ஸ்பானிஷா, லத்தீனா, எது வேணாலும் கற்கட்டும். உலகில் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. முதலில் எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. இது எங்கள் கோட்பாடு, எங்கள் கொள்கை. பெற்ற தாயை பட்டினி போட்டுவிட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் பலனொன்றும் இல்லை. பைந்தமிழ் இனத்தீரே, என்னரும் தம்பி தங்கைகளே, இல்லை. வீடுகளுக்கு எத்தனை சாளரங்கள், ஜன்னல்கள், அத்தனை ஜன்னல்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுவோம். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் உயிர் தமிழ் மொழி, தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுவோம். ஏற்பவர் ஏற்கலாம், எதிர்ப்பவர் எதிர்க்கலாம். எதிர்ப்பவரையும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்? எதிரி எப்போதும் எங்களுக்கு பலத்தை கூட்டுவான், துரோகி எப்போதும் எங்களுக்கு வெறியை கூட்டுவான். இது இரண்டுமே எங்களுக்கு தேவைப்படுகிறது.